Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி முழு கோதுமையில் ரவை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். நம்ம கடைகளில் வாங்க போனால் விலை அதிகமாக இருக்கும். நம்ம வீடுகள்லேயே சுலபமாக செய்திடலாம். எந்த ரவையான இருந்தாலும் செய்யலாம். நான் இது ரேஷன் கோதுமையில் தான் செய்திருக்கேன். இப்போ அதில் ஒரு தோசையும் அடை தோசையும் செய்து காணிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ரெசிபி இது. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ரெண்டு கிலோ கோதுமை தான் எடுத்திருக்கேன். இது ரேஷன் கோதுமை தான். அதை நல்லா சுத்தப்படுத்தி கழுவி எடுக்கணும். பாருங்கள், நீங்கள் எந்த கோதுமையிலையும் இதை செய்யலாம். நான் இதை முதல்ல கழுவி எடுத்துறேன். கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள் இப்படி இருக்கும். இதை நம்ம ஊற வைக்கணும். நான் நைட்டில் ஊற வச்சேன், காலையில் எடுத்து வேக வச்சிடலான்னு. நீங்கள் காலையில் நாலு மணிக்கு ஊற வச்சா எட்டு மணிக்கு நம்ம வேக வச்சு எடுக்கலாம். ஒரு நாலு மணிக்கூறும் போதும். பாருங்கள் எப்படி ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஊறினதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா கொதி வரணும். முதல்ல கொதி வந்த உடனே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சிடணும். இப்போ இது கொதி நல்லா வந்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். அந்த கோதுமை நல்லா பெரியதாகி கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஆறினோடனே தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். நல்லா ஆறினோடனே தண்ணியை வடிகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை வெயிலில் காய போடணும். நல்லா வெயில் இருக்க நேரம் இதை செய்யுங்க. மழை நேரம் செய்துறாங்க, நல்லா காயாது. ரெண்டு நாளையில் நல்ல வெயில் இருந்தால் காஞ்சிட்டு எனக்கு பாருங்கள் எப்படி இருக்கும். இதை நம்ம மிஷினில் கொடுத்து ரவையாட்டு ரவைக்கு திரிக்கணும்னு திரிச்சிட்டு வந்துடணும். அதாவது பாருங்கள் இப்படி இருக்கும், மாவும் ரவையும் இருக்கும். நான் இதை இன்றைக்கி கொஞ்சம் கூட கொஞ்சம் பொடியாக பொடி ரவையாக திரிக்க சொல்லியிருக்கேன். பாருங்கள், இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அதாவது பெரிய துவாரம் உள்ள அரிப்பில் அரித்து எடுக்கணும். பாருங்கள், இது பெரிய ரவை வருது பாருங்கள். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்படியே நம்ம எல்லாம் முதல்ல ஒரு பெரிய துவாரம் உள்ள அரிப்பில் தான், அதாவது சல்லடையில் சலித்து எடுக்கணும். நம்ம பெரிய மாவு ரவை எல்லாம் கீழே வந்துடும். பாருங்கள், இது எல்லாம் பெரிய ரவை தான். இப்படியே நம்ம இதெல்லாம் சலிச்சு சலித்து எடுத்துக்கிட்டு இது ரவையும் இருக்கும் மாவும் இருக்கும். இப்போ இது பெரிய துவாரம் உள்ளது, எனுமை சின்ன துவாரம் உள்ள சல்லடையில், அதாவது அரிப்பில் சலிச்சு எடுக்கலாம். பாருங்கள், அந்த மாவு நம்ம கீழே சலிச்சு வச்சுருந்தோம்லே அந்த மாவை இப்போ நான் சலிச்சு எடுத்தால் கீழே மாவும் மேலே நம்ம அந்த ரவை வரும். ஆனால் அது ரவை எப்படி இருக்கும், பாம்பே ரவை எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் உப்புமா எல்லாமே செய்யலாம். புட்டு வேக புட்டு அவிக்கலாம். பாருங்கள், இது நல்ல மாவாக இருக்கும். இதில் தோசை சுடலாம். எல்லாத்துலேயுமே நம்ம தோசை செய்யலாம். இது பெரிய ரவை. பாருங்கள், எல்லாமே இப்படி சலிச்சு எடுத்துருவோம். தனித்தனி பாத்திரத்தில் வச்சுக்கிடுங்க.
இப்போ நம்ம எல்லாமே சலிச்சு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிற தோசை வந்து பாம்பே ரவா மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ரவையில் தான் நான் செய்ய போகிறேன். பாருங்கள், இது பெரிய ரவை, இது இந்த பாம்பே ரவை நகை இருக்கு இல்லையா, அது
இது பெரிய ரவை, இது நம்ம பாம்பே ரவை இருக்கும் இல்லையா, அந்த இதை போல். இது மாவு.
இது மாவு.
நம்ம இதில் புட்டை வச்சுலாம், நம்ம அரிசி மாவு சேர்த்து தோசை சுடலாம்.
இதில் நம்ம தோசை கலக்கி சுடலாம், எல்லாம் எதுக்கும் புட்டை வே அவிக்கலாம்.
இதில் நம்ம உப்புமா ஏதாவது சாதம் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம்.
இதுலேயும் நம்ம வறுத்து தோசை செய்யலாம்.
இது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாமே நல்ல யூஸாக இருக்கும் இந்த கோதுமை ரவை.
இதுவும் நம்ம உப்புமா கிண்டலாம், எல்லாமே செய்யலாம்.
பாருங்கள், இப்படி செய்தாக்கி நல்ல டேஸ்ட்டாட்டும் இருக்கும். நம்ம இப்படி வேக வச்சு செய்யுது நல்ல டேஸ்ட்டாட்டும் இருக்கும். இப்போ நான் ரெண்டாவது, அதாவது பாம்பே ரவை மாதிரி இருக்க கோதுமையில் தான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த இந்த கப்புக்கு தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் விடுங்க. அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. புளிக்காத தயிராக இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாக்கி நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம், தண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு கப்பு தண்ணி விட்டு முதல்ல கலந்து வச்சுறேன். இது கொஞ்சம் பொடி ரவைன்னால நிறைய தண்ணி இழுக்காது. இப்போ இதை இப்போ ஊற வச்சுருவோம். ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். நம்ம அதுக்கடையில் இதுக்கு கொஞ்சம் காய்கறிகளை வதக்கி எடுத்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெயில் ஜீரகம் போடுங்க, கடுகு போட வேண்டாம். ஜீரகம் போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. நல்லா செவந்து வரணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ரெண்டு பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலையும் பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம இதில் காய்கறி போட போகிறோம், அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ ஒரு துண்டு இஞ்சியை நான் இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் நறுக்கி போடனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம இஞ்சி பெருங்காயத்தூள் போடுறதுனால. இப்போ நான் ஒரு அரை கப்பு துருவுன முட்டைக்கோஸ், அதாவது நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. நைஸாக இருக்கணும், அப்படின்னா தான் நல்லா வதங்கி வரும். கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு தான் நம்ம கேரட் போடணும். பாருங்கள், நான் ஒரு பெரிய கேரட்டை பொடியாக துருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பை போட்டாச்சு.
மேலே கரண்ட் இல்லாமல் இருக்குமோ?
பாருங்கள், மாவு நம்ம என்ன கலந்து விடச்சுமே பார்த்து உப்பு போடணும். பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டு, கொஞ்சம் வேகணும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தண்ணி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தீங்களன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்குனா நம்மளுக்கு தண்ணி விட்டு வதக்க தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. நல்லா வெந்து வந்துடும். இப்போ கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க.
இப்போ நல்லா ஆறட்டு. இப்போ நம்ம அதுக்கிடையில் ஊற வச்ச ரவையை பார்ப்போம். பாருங்கள், சின்ன ரவைனால சீக்கிரமாக ஊறிடும். ஒரு இருபது நிமிஷம் போதும். நீங்கள் பெரிய ரவைன்னா ஒரு முப்பது நிமிஷம் கொடுங்க, அப்படின்னா நல்லா ஊறி வரும். பாருங்கள், இப்போது இதை மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. ரொம்பவும் நைஸாக இருக்காது, ஓரளவுக்கு அரைச்சி எடுக்கணும். இன்னும் மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துடணும். இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி, இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நம்ம காய்கறியில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வதக்கி வச்ச காய்கறிகளை போட்டுருவோம். வெங்காயம், முட்டைக்கோஸ், கேரட், மல்லிக்கீரை எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது சின்ன பாத்திரம், அதனால் கலந்து விட முடியல. அதனால் நான் வேறு பெரிய பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இது இப்போ கொஞ்சமாக தண்ணி விடுங்க. நான் வாணலியை அலசி தான் விட்டுருக்கேன். இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் நான் சேர்க்கல. பாருங்கள், இப்படி கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். இட்லி மாவு பதத்தில், தோசை மாவு பதத்தில் வேண்டாம், இட்லி மாவு பதத்தில் இருக்கட்டும். அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். உங்களுக்கு அரிசி மாவும் சேர்த்து செய்வீங்களன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். இல்லை இதுன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். பாருங்கள், தோசைக்கல்ல எண்ணெய் தடவி நம்ம அதில் விட்டுறணும். கொஞ்சமாக எண்ணெய் வேணும்னா விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்த உடனே திருப்பி போடுங்க. நல்லா வேகணும். நல்லா வேக வச்சு எடுங்க. பாருங்கள், நல்லா பஞ்சு போல் தான் இருக்கும். ஆனால் நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாட்டு இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், ரொம்பவும் விரிக்க முடியாது, ஏன்னா நம்ம காய்கறி நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்பவும் விரித்து எடுக்க முடியாது. நைஸாக அப்படியே நைஸாக வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் காய்கறியை நிறைய குறைச்சிக்கிடுங்க. இப்போ எண்ணெய் விட்டு மூடி வச்சுருவோம். அப்படின்னா நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுடலாம். இது மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும்.
பாருங்கள், வெந்திருக்கும். இதையும் எடுத்துருவோம். சுவையான கோதுமை ரவை தோசை ரெடி ஆயிடுச்சு. adai dosai பாருங்கள், நல்ல வாசனையாட்டு இருக்குது, நல்ல பஞ்சு போலையும் இருக்குது. இதே போல் நீங்களும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கும் செய்து பாருங்கள். நான் இதுக்கு தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அழகாக காய்கறி நிறைய போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும் அந்த adai dosai. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.